நெடுஞ்சலை என்ற கிராமத்தில் கண்ணையா என்கின்ற கஞ்சன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். கஞ்சனுக்கே பெயர் போன இவன் எப்பொழுதுமே கருமியாக இருப்பான். அண்டை வீட்டாரிடம், நண்பர்களிடம் கூட எதையும் தரமாட்டான். ஆனால் அவர்களிடம் கிடைக்கும் அனைத்தையும் பெற்று வந்தான் அந்த கண்ணையா. ஒரு நாள் அந்த கண்ணையா அருகில் உள்ள கடை வீதிக்கு சென்றான். அந்த ஊரில் அமைந்துள்ள கோவிலில் திருவிழா நடைபெறுவதால் அதிகமான கடைகள் அமைந்திருந்தன. அந்த கடைவீதியில் அமைந்துள்ள ஒரு ஹோட்டலில் மக்களின் கூட்டம் அலை மோதியது. கஞ்சனான கண்ணையா அருகில் சென்று பார்த்தான். அந்த ஹோட்டல் நிர்வாகி ஒருவரிடம், உங்கள் ஹோட்டலில் மட்டும் கூட்டம் அலைமோதுகிறதே, என்ன காரணம் என்று கேட்டான் அந்த கஞ்சன். போட்டி ஒன்று நடக்கிறது. அதில் 20 புரோட்டாவும் 15 அவித்த முட்டையையும் சாப்பிட வேண்டும். இந்த போட்டியில் நிபந்தனை என்னவென்றால் புரோட்டாவுக்கு குருமா கிடையாது, வெறும் தண்ணீர் மட்டும்தான் கொடுப்போம். இந்த போட்டியை 10 நிமிடத்திற்குள் முடிக்க வேண்டும். யார் முடிக்கிறாரோ அவர் உண்ட உணவிற்கு பணம் தர தேவையில்லை. அவருக்கு எங்கள் ஹோட்டல் நிர்வாகத்தின் மூலமாக ரூபாய் 1000 தருவோம். ஆனால் யார் இதில் தோற்கிறாரோ அவர் சாப்பிட்ட உணவிற்கு பணத்தை செலுத்த வேண்டும். இதுவே நிபந்தனை என்று அந்த ஹோட்டலின் நிர்வாகி கூறினார். சற்றும் தயங்காத இவன் அந்த ஹோட்டல் நிர்வாகியை பார்த்து, நான் அந்த உணவை சாப்பிட்டால் நான் சாப்பிட்டதற்கு பணம் தர தேவையில்லையா? மேலும் நீங்கள் ரூபாய் 1000 எனக்கு தருவீர்களா என்று மிகுந்த ஆர்வத்துடன் கேட்டான் அந்த கஞ்சன். ஆமாம் என்றார் அந்த ஹோட்டல் நிர்வாகி. சாப்பிட ஆரம்பித்தான் கண்ணையா. சிறிது நேரத்தில் அவனது எண்ணத்தில் ஒன்று தோணியது. நாம் ஏன் இரவுக்கும் சேர்த்து அதிகமாக உண்ணக்கூடாது? நாம் தான் இந்த போட்டியில் ஜெயித்து விடுவோமே. ஆகையால் இரவுக்கும் சேர்த்து அதிகமாக சாப்பிட்டு பணத்தையும் பெற்றுச் செல்லலாம் என்று யோசித்தான் இந்த மகா கஞ்சன். அதன்படியே செயல்பட்டான். சாப்பிடும் ஆர்வத்தில் நேரத்தை அவன் பார்க்கவில்லை. உணவு விநியோகிக்கும் சப்ளையர் கூறுவதையும் செவி சாய்க்காமல் சாப்பிடுவதையே குறிக்கோளாக இருந்தான். கொஞ்சம் நேரத்தில் அவனது வயிற்றில் வலி ஏற்பட்ட ஆரம்பித்தது. அதன் பிறகே அவன் நிமிர்ந்து பார்த்தான். சப்ளையர், போதும் போதும், நீங்கள் 350 ரூபாய் பணத்தை செலுத்த வேண்டும் என்று பில்லை கொடுத்தார் சப்ளையர். அதிர்ந்து போனான் கஞ்சன். நான் ஏன் பணம் செலுத்த வேண்டும்? நான் தரமாட்டேன், ஹோட்டல் நிர்வாகம்தான் தர வேண்டும் என்று சண்டையிட்டான். இந்த பிரச்சனை நிர்வாகத்திடம் சென்றது. ஹோட்டல் முதலாளியிடம் நடந்ததை சப்ளையர் கூறினார். இவர் 25 பரோட்டாக்களை சாப்பிட்டு விட்டார். மேலும் நேரமும் கடந்துவிட்டது. ஆகையால் போட்டியில் இவர் தோற்றுவிட்டார். எனவே இந்த உணவுக்கான பில்லை கேட்டேன் என்றார் அந்த சப்ளையர். இந்த போட்டியில் தோற்றதால் நீங்கள் சாப்பிட்ட உணவிற்கு பணத்தை செலுத்துங்கள். இல்லை என்றால் எங்கள் ஹோட்டலில் 3 நாட்கள் வரை பாத்திரம் கழுவ வேண்டும் என்றார் ஹோட்டல் முதலாளி. பேசாமல் வேலை செய்து விடலாமா? ஆனால் 3 நாட்கள் ஆகுமே, என்ன செய்வது என்று யோசித்து மிகுந்த வருத்தத்துடன் பணத்தை கொடுத்தான். இவனுடைய கஞ்சத்தனத்தாலும் மிகுந்த பேராசையாலும் இவனுக்கு வயிற்று வலி மட்டுமே கிடைத்தது. கதையின் நீதி: நாம் ஒருவரை ஏமாற்ற நினைத்தால் அதைவிட கூடுதல் வினை நமக்கே வந்து சேரும். கஞ்சத்தனமும் பேராசையும் நம்மை அழித்துவிடும். ஆகையால் நாம் பிறருக்கு உதவி செய்யும் பண்பையும் கஞ்சத்தனமில்லாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.